உன் விதியை மாற்றி எழுதி உனக்கான ஒன்றை உன் கையில் கொடுப்பதற்குத்தான் இந்த வாராகி இன்று உன்னை தேடி வந்திருக்கின்றேன். சோகத்தோடு நீ வாழ்ந்த வாழ்க்கை போதும். நம்பிக்கையோடு இனி உன் வாழ்க்கையை ஆரம்பிக்கப் போகிறாய். நீ ஜெயிப்பதற்குத்தான் என்னை தேடி வந்திருக்கின்றாய். அப்படி இருக்கும்போது உன்னை ஒரு பொழுதேனும் நான் கைவிடுவதே கிடையாது. நடப்பது எதுவாக இருந்தாலும் இந்த தாயின் மீது பாரத்தை போட்டு உனக்கான வெற்றியை நீ தீர்மானிப்பதற்கான நிலையை உருவாக்கிவிட்டேன். உயர்ந்த எண்ணம் கொண்டவர்களுக்கு தனிமை என்பதே கிடையாது. உன் எண்ணம்தான் உனக்கு முதல் நண்பனாக இருந்து கொண்டிருக்கின்றது. அப்படி இருக்கும் பட்சத்திலே எண்ணத்தை நல்வினையாக விதைத்து கொண்டே இரு. அந்த வெற்றி வாகி சூடும் தருணத்தில் உனக்காக யார் இருக்கின்றார்கள், நீ யாரை சந்திக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டு இருந்தாயோ அவரை உன் கண் முன்னே நான் அங்கு காட்டத்தான் போகிறேன். எனக்கு எதுவும் தெரியாது என்ற நிலையில் நீ இருந்த நிலையை தாண்டி எல்லாம் தெரிவதற்கான நிலையை உருவாக்குவதற்கு என் தாய் வராகி என்னிடத்தில் இருக்கும்போது நான் இதற்காக மனமருந்த வேண்டும் என்பதில் தெளிவாகவே இரு. உன்னை நிராகரித்தவர்களை பற்றியும் உன்னை அங்கு ஓரம் கட்டியவர்களை பற்றியும் நீ வருத்தப்படாதே. அவர்கள் உனக்காக காத்திருக்கும் நிலையை உருவாக்குவதற்குத்தான் இந்த வாராகி தாய் நான் போராடி கொண்டிருக்கின்றேன். என்னை வரவேற்க நீ தயாராக இருக்கும்போது எதற்காக பிள்ளையே உன் தேவைகளை பற்றி கண் கலங்கி கொண்டிருக்கின்றாய்? உன்னை பற்றி தெரிந்த எனக்கு உன் தேவைகளை பற்றி தெரியாதா என உன் குறிக்கோளில் உறுதியாகவும் நம்பிக்கையாகவும் இருந்தாலே போதும். உனக்கு மங்களத்தை உண்டு பண்ணுவதற்கு இந்த வாராகி தவிர வேறு யாரால் முடியும்? வெற்றி வாகி சூடும் தருணத்தை என் பிள்ளைகள் நெருங்கி இருக்கும் போது இனி எதற்காகவும் மனம் கலங்கவே வேண்டாம். நடப்பதையும் நடக்கப் போவதையும் நானே தீர்மானித்து விட்ட பிறகும் உனக்கான பாதையில் நான் உன்னோடு தான் இருந்து கொண்டு இருக்கின்றேன் என்ற சத்தியமான உண்மையை சொல்வதற்குத்தான் வந்திருக்கின்றேன். இவரை சந்தித்தால் தான் தாயே எனக்கு அடுத்த கட்ட நகர்வினை நோக்கி செல்ல முடியும் என்று தானே யோசித்து கொண்டிருக்கின்றாய். அதே போல் உனக்கான பாதையை தெளிவுபடுத்துவதற்கு அவர் வந்து கொண்டுதான் இருக்கின்றார். என் செல்வமே, உன் வாழ்க்கையில் இருந்த துன்பத்தை நீக்கி நீ கேட்ட இன்பத்தை வெகுமதியோடு தர வந்திருக்கும் போது வேண்டாம் என்று சொல்லிவிடாதே. உனக்கான விடியலில் நான் உனக்கு வெற்றி செய்தியைத்தான் கொண்டு வந்திருக்கின்றேன். எதை இழந்து விட்டேன் என்று நினைத்தாயோ அதை இந்த தெய்வத்தின் கட்டளையோடு ஏற்று உனக்கான நல்லதை மட்டும் தர வந்திருக்கின்றேன்.
என் அம்மையானவள் எப்பொழுதுமே எனக்கு நல்லதுதான் செய்வாள் என்பதில் உறுதியாகும் தெளிவாகும் இரு. உனக்கு என்ன வேண்டுமானாலும் கேள், நான் உனக்கு உறுதுணையாகத்தான் இருக்கின்றேன். இனி உன் கண்ணீரும் கவலையும் தீர்வதற்கான வழியை நானே சொல்லப் போகிறேன். எப்படியும் உன் பிரச்சனை தீரத்தான் போகிறது. எப்படியும் உன் பிரச்சனைக்கான தீர்வை இந்த தாய் தான் சொல்ல போகிறாள். அப்படி இருக்கும்போது நீ எதற்காக கண்ணே உனக்கான நேரத்தை வீணாக்கி கொண்டிருக்கின்றாய்? எல்லாவற்றையும் என் அனுமதி பெற்றுதானே செய்து கொண்டிருக்கின்றாய். அந்த நேரத்தில் தடமாறி விடுவாயோ என்று யோசிக்காதே. யார் ஒருவர் என் மீது முழு பக்தியோடும் உள்ளத்தோடும் என்னிடத்தில் உனக்கான பாதையை வைத்து கொண்டு இருக்கின்றார்களோ அவர்கள் உண்மையிலே அங்கு மிக பெரும் வெற்றியை தான் அடைய போகிறார்கள். உனக்குள் துன்பம் வருவதற்கு முன்பதாகவே அதை நான் எனக்குள் தாங்கிக் கொள்வேன். இனி உன் வாழ்வில் ஏமாற்றத்தை தாண்டி நிம்மதியான வாழ்க்கையை வாழ்வதற்கான ஒரு நிலையை உருவாக்குவதற்குத்தான் இந்த வாராகி நான் தரப்போகிறேன். என் அம்மையானவள் என்னை அங்கு உறுதியாக கரம் பற்றி விட்டால் அதன் பிறகும் நான் எதற்காக பயப்பட வேண்டும் என்று நீ தெளிவாகவே இரு. என் பிள்ளையே, ஏன் கண் கலங்கி கொண்டிருக்கின்றாய்? சற்று பொறுமையாக இரு. சிறிது தாமதமாகிவிட்டதோ என்று எண்ணி விடாதே. தாமதமானாலும் தரமான ஒன்றைத்தான் என் பிள்ளைக்கு நிலையான ஒன்றைத்தான் கொடுக்கப் போகிறேன். நீ இந்த வாராகியின் குழந்தை அல்லவா? உன்னை அசைத்து பார்க்கிறவர்களை பற்றி நீ பதற்றப்பட்டு கொண்டிருந்தால் அவர்கள் என்ன வேண்டுமானாலும் உன்னை ஆட்டி படைப்பார்கள். அதனால் ஒன்றை மட்டும் தெளிவாக்கிக்கொள். உன்னை அசைத்து பார்ப்பவர்கள் இந்த தாயை அசைத்து பார்ப்பதற்கு சமம். உன்னை விட்டு விலகியவர்கள் இந்த தாயை விடமிருந்து விட்டு விலகியதற்கு சமம். உன் மனம் வலி தாங்க முடியாத நிலைத்தான் இப்பொழுது நீ கலங்கி நின்று கொண்டிருக்கின்றாய். ஆனால் அத்தனையும் தாண்டி என் பிள்ளையை வாழ வைப்பதற்கான நிலையைத்தான் இங்கு உருவாக்கப் போகிறேன். நீ எந்த ஒன்றை பெற வேண்டும் என்று நினைத்தாயோ அந்த ஒன்றிற்கான நிலையான ஒரு செல்வத்தை பெறுவதற்காக இப்பொழுது உனக்குள் உருவாக்கிவிட்டேன். என் செல்வமே, இப்பொழுது இதை கேட்டுக்கொண்டிருக்கின்றாய். இப்பொழுது எதை வேண்டும் என்று என்னிடம் சொல்லிவிட்டாய். அப்படிப்பட்ட ஒருவரைத்தான் நான் உன் கண் முன்னே காட்டப் போகிறேன். நீ கேட்ட மாற்றத்தை தந்து உனக்கான வரத்தை தருவதற்குத்தான் வந்திருக்கின்றேன். உனக்கு சந்தோஷமும் நிம்மதியும் தேடித்தரத்தான் இந்த தாயை நீ தேடி வந்திருக்கின்றாய். அப்படி என்றால் உனக்கு நல்லதையும் நம்பிக்கையான விஷயத்தையும் தருவதற்குத்தான் இந்த வாராகி.
உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் செல்வங்களின் வாழ்க்கையில் இனி மிக பெரும் வெற்றியை தருவதற்குத்தான் உனக்கான ஒருவரை சந்திக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டவரை உன் கண்ணில் காட்டுவதற்காக வந்திருக்கின்றேன். நீ எதையுமே அவசரப்பட்டு உன் வாழ்க்கையில் இருக்கின்ற நிம்மதியினை இங்கு தொலைத்து விடாதே. உனக்கான விஷயத்தில் நான் உன் ஆசை என்னவோ அதை தானே அறிந்து கொண்டு இருக்கின்றேன். நாம் எந்த ஒரு விஷயத்தையும் முழு மனதோடு செய்தால்தான் கண்மணியே உன் வேண்டுதலும் மிக பெரும் கோரிக்கையும் நிறைவேறும். அதனால் அந்த விஷயத்தை அறிந்து கொண்டும் புரிந்து கொண்டும் செயல்படுவதற்கான நிலையை உருவாக்கிக்கொள். இந்த தாயிடம் சில பேர் வேண்டிக் கொள்ளும் போது உன் ஆசை எதுவோ அதை மட்டுமே நிறைவேற்றிக்கொள் என்பார்கள். இனி சில பேரோ சொல்கிறார்கள், உனக்கு என் மீது அக்கறை இருக்குமாயின் எனக்கு எது தேவையோ அதை நிறைவேற்றி தாருங்கள் என்று சொல்கிறார்கள். இன்னும் சில பேரோ எனக்கு பிடித்ததை நிறைவேற்றி தாருங்கள் என்று சொல்கிறார்கள். ஆனால் அத்தனை விஷயத்தையும் தாண்டி என் பிள்ளைக்கான விஷயத்தை இறுதி வரை அலசி ஆராய்ந்து உனக்கு எது தேவையோ, உனக்கு எது நன்மை தருமோ உன் பிரார்த்தனையை நிறைவேற்றி தருவதற்குத்தான் நான் வழிவகை செய்து கொண்டிருக்கின்றேன். நமக்கான பிரார்த்தனை இன்னும் நிறைவேறவில்லையோ என்று எண்ணிக்கொள்ளாதே. உன் பிரார்த்தனைகளை தாண்டி உன்னை ஜெயிப்பதற்கான கட்டத்தை எட்ட வைப்பதற்குத்தான் இந்த வாராகி தாய் நான் உன்னுள்ளே இருந்து உன்னுடைய ஒவ்வொரு காரியத்தையும் இங்கு செய்து காட்டிக் கொண்டிருக்கின்றேன். என் பிள்ளையே, உன் மனதில் இருக்கின்ற வலியையும் உன் மனதில் இருக்கின்ற கஷ்டத்தையும் இந்த தாய் அறிந்துவிட்ட பிறகும் நீ எதற்காக மனம் கலங்கிக் கொண்டே இருக்கின்றாய்? உனது நம்பிக்கைக்குரியவராக ஒருவரை நீ சந்திக்கும் தருணத்தில் நான் உனக்கு வெற்றியைத்தான் தரப்போகிறேன். உன்னை பாடாய்படுத்திய பிரச்சனைகளை பற்றியெல்லாம் நீ கலங்காதே. உன்னோடு அவர் உன்னோடு வந்து கொண்டு இருக்கும்போது உன் வாழ்வில் இருக்கின்ற நல்லதையும் கெட்டதையும் அலசி ஆராய்ந்து உனக்கு மனப்பக்குவத்தை ஏற்படுத்துவதற்குத்தான் வந்து கொண்டிருக்கின்றாய். என் சத்திய வாக்கை உனக்காக நான் தர வந்திருக்கும் போது உனக்காக எழுதப்பட்டது உன்னிடத்தில் தான் வந்து சேரப்போகிறது. கேள்விகள் என்று ஒன்று இருக்கும்போது விடையென்ற பதிலும் இருக்கத்தானே செய்யும். கஷ்டங்கள் வருகிறது என்றாலே அது தமக்கான மிகப்பெரிய இன்பமும் காத்திருக்கின்றது என்று நீ நினைத்துக்கொள். அதுதானே உண்மையானது. எந்த நொடியிலும் உனக்கான மாற்றத்தை கொண்டு வருவேன் என்று தெரியாதா? இதோ இதை கேட்கும் நொடியிலே உனக்கான சந்தோஷ மாற்றத்தை கொண்டு வருவதற்குத்தான் வந்திருக்கின்றேன். தேவையான முடிவுகளை தேவையான நேரத்தில் நீ எடுக்க கற்றுக்கொள். மற்றவர்களை பற்றி உன் மனம் எது நிம்மதி என்று நினைத்து கொண்டு இருக்கின்றாயோ அதையெல்லாம் தள்ளி வைத்துவிட்டு எதிர்பார்ப்பின்றி உனக்கான வேண்டுதலை நான் தரப்போகிறேன் என்று தெளிவாக நீ கரம் பற்றி இருக்கும்போது உனக்கான ஒவ்வொரு விஷயத்தையும் செய்வதற்குத்தான் இந்த வாராகி வந்திருக்கின்றேன்.
என் பிள்ளையே, நானே வறுமையில் வாடிக்கொண்டிருக்கின்றேன் தாயே. நீ என்னிடத்தில் உள்ள தட்சணையை கேட்டுக்கொண்டு இருக்கின்றாயே, அதை கொடுத்தால்தான் நீ வாழ்க்கையில் எனக்கான பிரார்த்தனையை நிறைவேற்றுவாயோ என்று எண்ணி விடாதே. என் தட்சணை என்ன தெரியுமா? உன் அன்பும் பக்தியும் தான். என் மீது மாறா நம்பிக்கைதான். அந்த ஒன்றை நீ எனக்கு கொடுத்து விட்டால் நான் உனக்கான வெற்றியை தருவதற்குத்தான் இங்கு காத்து கொண்டிருக்கின்றேன். சதா நேரமும் எனக்கு தீபத்தை காட்ட வேண்டும் என்றெல்லாம் நான் உன்னிடம் கேட்கவே இல்லை. எனக்கு வேண்டியதெல்லாம் உனக்கான விஷயத்தில் என் மீது நிலையான நம்பிக்கையை வைத்திருக்கின்றாயா, அதுதான். எந்த சூழ்நிலையிலும் எந்த வெற்றியான தருணத்திலும் உன் கருவத்தை மட்டும் தலையில் ஏற்றிக் கொள்ளாதே. நீ தாயின் பிள்ளைதான், அது உண்மைதான். அதற்காக என் தாய் இருக்கும்போது எல்லாம் நடந்துவிடும் என்று சொல்வதும் உண்மைதான். ஆனால் அதையும் தாண்டி எல்லா விஷயத்திலும் கருவத்தோடு இருந்து கொண்டு இருக்காதே. அது உன் வெற்றியை தடைப்படுத்துவதாக இருக்கும். நான் உன்னோடு தான் இருக்கின்றேன். உனக்கானவரும் உன்னிடம் வந்து விட்டார். ஓம் வராகி தாயே போற்றி.